கபாலி ஒரு நே நேற்று நைட் ஃபுல்லாக தூக்கமே வரல. படம் எப்படி இருக்க போகுது, பயங்கர கொண்டாட்டம், நிறைய ஹைப்பு, பெரிய விளம்பரங்கள், எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு திரைப்படம். கண்டிப்பாக ரசிகர்கள்லாம் ஏமாத்தாத ஏமாத்தாத அளவுக்கு படம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ தான் படம் பார்த்துட்டு வரோம். நல்லா கொண்டாட்டம், விசில் அடித்து என்ஜாய் பண்ணி தலைவரோட படம் செமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த படத்தோட ரிவ்யூ அப்படின்னு சொல்லி பார்க்க போனால் முதல்ல கதை கதை வந்து வழக்கம் போல் இருக்க ரெண்டு கேங்ஸ்டருக்கு, ரெண்டு தாதாக்களுக்கு இடைப்பட்ட பிரச்சனைகள், குடும்ப இழப்பு பிரச்சனைகளில் யார் வந்து வின் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு நார்மலான ஒரு கதை தான். நம்மளுடைய அப்சர்வேஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து rajinikanth தலைவர் சூப்பர், எல்லாமே சூப்பராக வந்து நடிச்சிருக்காரு. இந்த வயசுலேயே வந்து ஒரு சூப்பரான ஒரு எனர்ஜி, அதுதான் வந்து தலைவர்கிட்ட சூப்பரான விஷயம். ஒரு கண்லேயே நடிக்கிறதும் சரி, கண்லேயே ஸ்டைல் பண்ணுறதும் சரி, எல்லாமே அவரோட பாடி லாங்குவேஜும் மொத்தமாக வந்து ஸ்டைலாக தான் இருக்குது. படத்தை சூப்பராக வந்து தூக்கி நிறுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். சின்ன சின்ன ஒரு சோகமான காட்சிகளில் கூட வந்து ரொம்ப அழகாவே வந்து நடித்து நம்மளையும் வந்து மனசு வர்ற அளவுக்கு நடிச்சிருக்காரு. அது ரொம்ப சூப்பரான விஷயம். கிட்டத்தட்ட சொல்ல போனால் பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தலைவர் எப்படி போனாரோ படையப்பா பாஷா அந்த மாதிரி திரும்பி வந்துட்டாரு ஓரளவுக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ரொம்ப வந்து திரும்பியே வந்துட்டாரு அப்படின்லாம் வந்து சொல்ற அளவுக்கு இல்லை. ஒரு லிங்கா இதுக்கு முன்னாடி இருந்த திரைப்படங்கள்ல இருந்த அந்த தொய்வு இல்லாம இந்த படத்துல வந்து ரசிகர்களையும் ஏமாத்தாம கதையும் வந்து ஏமாத்தாம நல்லா நடிப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது இது வந்து ஸ்டைல், மாஸ், கெத்து, செம பஞ்சு இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க எல்லாரையும் இது இது எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு வந்து கோ ஆக்டர்ஸ் ரொம்ப சூப்பராக வந்து நடிச்சிருக்காங்க. Dhansika ஆகட்டும், Riythvika ஆகட்டும், Kalaiyarasan ஆகட்டும். படத்துல வந்து தலைவருக்கு அப்புறம் செம கிளாப்ஸ் வாங்குறது வந்து தினேஷ் அவ்வளோ ஒரு சூப்பரா வந்து நடிச்சிருக்காரு. ஃபேண்டாஸ்டிக் ஆக்டிங் அப்படின்னு தான் சொல்லணும். தலைவருக்கு கிட்டத்தட்ட நிகரா இல்லைனாலுமே வந்து தினேஷ் வந்து அடுத்த தலைவருக்கு அடுத்த இடத்துல வந்து சூப்பரா வந்து நடிச்சிருக்காரு. மேலும் அதுக்கப்புறம் படத்துல இசை இசை வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ரொம்ப ஓரளவுக்கு நல்லாவே வந்து போட்டிருக்க மாதிரி இருக்கு. ஒரு சில ஒரு சில ஃபிளாஷ்பேக் காட்சிகள் எல்லாம் வந்து ரெட்ரோ அந்த மாதிரி ஒரு மியூசிக் வந்து போட்டிருக்கலாம் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்ப்பு. ஒரே மாதிரியே வந்து இருக்க மாதிரி இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஃபிளாஷ்பேக்ல போட்ட மாதிரி இருக்கு. அது இல்லாம நம்ம தலைவருக்குன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் செம்மையா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தேன். அந்த மாதிரி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்கு. செம்ம சூப்பரா இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு இல்லை. Santhosh Narayanan இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது ஒளிப்பதிவு ஃபேண்டாஸ்டிக்கா பண்ணியிருக்காங்க பிரவீன். அந்த சைனா, ஜாப்பனீஸ், அந்த அந்த சாரி பேங்காக், அந்த மலேசியா, கோலாலம்பூர், எங்க எல்லாமே வந்து சூப்பரா வந்து காட்சிப்படுத்தி இருக்காரு. நமக்கே வந்து பிரம்மாண்டமாகவும் பிரமிப்பாகவும் வந்து இருக்கு. அது வந்து படத்துக்கு ரொம்பவே வந்து ஒரு பலத்தை சேர்க்குது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது படத்துல வந்து இயக்குனர் ranjith சூப்பர் ஸ்டார் அவரோட வயசுக்கு ஏற்ற மாதிரி யதார்த்தமா இதுக்கு மேல வேற யாராலையுமே வந்து காட்ட முடியாது. அதாவது சூப்பர் ஸ்டாரோட வயசுக்கு இப்போ அவரோட தோற்றத்துக்கு எந்த மாதிரியான ஒரு கதை, அதே மாதிரி எந்த மாதிரியா வந்து ஒரு காட்சிகள் சூப்பராக வந்து வசனமும் வந்து கொடுத்துருக்காரு. ஒரு நாலஞ்சு வசனம் நோட்டபுளாக வந்து இருக்கு. இது வந்து தத்துவங்கள், வாழ்க்கைக்கு தேவையான அந்த மாதிரியான த இதுவும் ப்ளஸ் வந்து பஞ்ச் டைலாக்கும் அதே மாதிரி வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னோம். ranjith வந்து ரொம்ப நல்லா வந்து தலைவரை யூட்டிலைஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் படத்தோட பலம் அப்படின்னு பார்க்கையில வந்து rajinikanth தலைவரோட ஸ்டைல், மாஸ், கெத்து, அதுக்கப்புறம் வந்து கோ ஆக்டர்ஸோட நடிப்பு மற்றும் திரைக்கதை, Pa. Ranjith rajini யூஸ் பண்ண விதம். பலவீனம் வந்து என்ன சொல்லணும்னா செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு மாதிரியான ஒரு ஸ்லோனஸ் வந்து கொடுக்குது. செகண்ட் ஹாஃப் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பயங்கரமா மக்களுக்காக போராடின நம்ம தலைவர் வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து திடீர்னு குடும்பத்துக்காக வந்து போறாரு அப்படிங்கும்போது அந்த மியூசிக் எல்லாமே ரொம்ப ஸ்லோவா போகுது. நம்ம தலைவர்னாவே எப்பயுமே பட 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 படன்னு இருக்கும் பட்டாசு மாதிரி. ஆனா வந்து இந்த படத்துல ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் மியூசிக் பார்த்தோம் அப்படின்னா வந்து அப்படியே மெதுவா ஸ்லோவா மெட்ராஸ்ல வர மாதிரியே ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கோட போகுது. அது வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஸ்லோனஸ்ல வந்து இருக்கு. அடுத்தது வந்து பலவீனம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கேங்ஸ்டர்ஸ் அப்படிங்கிறதுனால வன்முறை காட்சிகள் நிறையவே இருக்கு. குழந்தைங்களோட போய் பார்க்க முடியாது ஒண்ணு. ரெண்டாவது இளைஞர்களுக்கு வந்து இது எந்த மாதிரி கைடன்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறதே கடைசி வரைக்கும் தெரியல. நல்ல விதமா கேங்ஸ்டர்ஸ் are good அப்படிங்கிறாங்களா இல்ல கேங்ஸ்டர்ஸ் are bad அப்படிங்கிறாங்களாங்கிறது டிஃபைனே பண்ணல. அது நமக்கு புரியவே இல்லை கடைசி வரைக்கும். ஆனா rajinikanth அவர் வந்து ரசிகர்களுக்கு செம சூப்பரான ஒரு விருது தான் படைச்சிருக்காருன்னு சொன்னோம். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து நிறைய இடத்துல ரஜினியை வந்து அமிதாப் பச்சன் மாதிரியே என்னால வந்து பார்க்க முடியுது. நிறைய இடத்துல வந்து பார்த்தா அமிதாப் எப்படி வந்து ஹிந்தி படங்கள்ல இப்ப ரோல்ஸ் பண்ணிட்டு இருக்காரோ வயது வயதுக்கு ஏற்ற மாதிரி கெத்தா கேங்ஸ்டர் மாதிரி, அதே மாதிரியே நிறைய இடத்துல அவரோட இதை வந்து ரிலேட் பண்ண முடியுது என்னால. மொத்தத்துல கபாலி ரசிகர்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அப்படின்னு தான் சொன்னோம். ஆஹ் இந்த படம் வந்து ரிவ்யூலாம் விட்டுட்டு படம் பார்க்கலாமா வேணாமாப்பா அப்படின்னு நீங்க கேட்குற அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒரு டைம் இந்த படத்தை பார்க்கணும். தேட்டர்ல போய் பாருங்க. இந்த படத்தை வந்து அதாவது தலைவர் படத்தை ரேட்டிங் பண்ற அளவுக்கு நம்ம இன்னும் வளர வளரவே இல்லை. இருந்தாலும் இந்த படத்துக்கு வந்து பலவீனம் எல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது ஃபோர் அவுட் ஆஃப் ஃபைவ் வந்து கொடுக்குறோம். கண்டிப்பா இந்த படத்தை ஒரு தடவை தேட்டர்ல போய் பாருங்க. rajini ரசிகர்களுக்கு இது பெரிய விருந்து அப்படின்னு தான் சொல்லணும். எந்தவித ஏமாற்றமும் இல்லாம நீங்க கண்டிப்பா படத்தை பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணலாம். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவுடன் ஒரு நல்ல ரிவ்யூவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Prabhu. See you, take care.